Saudi Arabia, China உள்ளிட்ட ஏழு நாடுகள் pakistan மக்களை திடீரென்று நாடு கடத்த தொடங்கியுள்ளன. அதாவது அந்த ஏழு நாடுகளில் இருந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இருநூற்று ஐம்பத்தி எட்டு பேர் வரை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதன் பின்னணி பற்றிய திடுக்கிடும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. pakistan அண்டை நாடாக இருந்தாலும் அத்துமீறுவதை வாடிக்கையாக வைத்துள்ளது. நம் நாட்டுடன் அடிக்கடி முறுக்கி எல்லையில் மோதிய பாகிஸ்தானுக்கு உரிய முறையில் பதிலடி கொடுக்கப்பட்டது. இதனால் பயந்து போன pakistan வாலை சுருட்டி கொண்டுள்ளது. எல்லையில் நம் நாட்டுடன் மோதுவதை இப்போது pakistan குறைத்து கொண்டுள்ளது. அதே வேளையில் தற்போது இன்னொரு அண்டை நாடான ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் போக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இரு நாட்டைச் சேர்ந்தவர்களும் எல்லையில் நின்று சண்டை செய்து வருகின்றனர். ஆப்கானிஸ்தானில் இயங்கும் டிடிபி எனும் தெஹ்ரீக் தாலிபான் அமைப்பு pakistan இராணுவத்தை பதம் பார்த்து வருகிறது. இந்த மோதல் பாகிஸ்தானுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இப்படியாக சுற்றி சுற்றி சண்டை செய்து வரும் பாகிஸ்தானுக்கு தற்போது ஏழு நாடுகள் அதிர்ச்சி வைத்தியம் அளித்துள்ளன. இந்த ஏழு நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தானின் நட்பு நாடான china, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்டவையும் அடங்கும். இது தவிர கத்தார், இந்தோனேசியா, சைப்ரஸ், நைஜீரியாவும் இந்த பட்டியலில் உள்ளன. இந்த ஏழு நாடுகளும் நேற்றுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாகிஸ்தானைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பத்தி எட்டு பேரை தங்கள் நாட்டில் இருந்து விரட்டியடித்துள்ளன. அவர்கள் அனைவரும் சொந்த நாட்டுக்கே சென்று விடுங்கள் என்று பாகிஸ்தானுக்கு நாடு கடத்தியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அந்த நாடுகளில் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதுதான். அதாவது சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் பயணம் என்ற பெயரில் செல்வோர் அங்கு பிச்சை எடுத்து வந்துள்ளனர். அதேபோல் போதைப் பொருள் விற்பனை செய்தது, உரிய ஆவணங்கள் இன்றி வசித்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டில் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இந்த தண்டனை காலம் முடிவடைந்த நிலையில் அவர்கள் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். அதேபோல் சவுதி பயணத்தின் போது முன்கூட்டியே ஹோட்டல் முன்பதிவு செய்யாதது, போதிய அளவு பணம் இல்லாமல் சென்றதாலும் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதில் பதினாலு பேர் pakistan பாஸ்போர்ட்டை பயன்படுத்தியதும் இருநூற்று நாற்பத்தி நாலு பேர் எமர்ஜென்சி பயண ஆவணங்கள் மூலமாகவும் பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதில் கராச்சி ஜின்னா விமான நிலையத்தில் வந்து இறங்கியவர்களிடம் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் பதினாறு பேர் கைது செய்யப்பட்டனர். மற்றவர்கள் மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சவுதி அரேபியா, யுஏஇ மற்றும் china உள்ளிட்ட ஏழு நாடுகளிலிருந்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தானியர்கள் நாடு கடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். china, கத்தார், இந்தோனேஷியா, சைப்ரஸ் மற்றும் நைஜீரியாவில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக தலா ஒரு பாகிஸ்தானியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.